அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். கண்ணியமிக்க மேலான சகோதர சகோதரிகளே, இப்படியான நிலைமைகள் இதுக்கு பின்னால் வரக்கூடாது என்றதை நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். அதே போல் அல்லாஹு தாலா என்ன நிலைமைகளை தாரானோ அந்த நிலைமைகளை நாங்கள் எல்லோரும் பொருந்திக் கொள்கிறோம் என்றதையும் நாங்கள் ஆதரவு வைக்கிறோம். அல்லாஹு தாலா அதற்கு பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறான். இந்த அடிப்படையில் நாட்டில் ஏற்படுற இந்த அனர்த்தம் இது இன்றைக்கு இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த முறை இலங்கையில் பல இடங்களில் ஒரே நேரத்தில் ஒரு பெரிய ஒரு பாதிப்புக்கு நாங்கள் உள்வாங்கப்பட்டோம். அதில் இந்த சந்தர்ப்பத்தில் இறுதியாக இந்த கொழும்பு கொலன்னாவ வெள்ளம்பிட்டி இந்த தொகுதியில் உள்ள அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் வழமைக்கு மாற்றமான முறையில் பெய்யப்பட்ட மழை அல்லாஹுடைய நாட்டத்தின் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதில் குறிப்பாக இருபத்தி அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் மக்கள் இந்த மழையால் இந்த இந்த பகுதியால் எங்களோட கொரோனா டிவிஷனில் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் அந்த அவங்களுக்கு அனர்த்தத்திலிருந்து வெளியாக்குறதுக்காக வேண்டி பல வகையான முயற்சிகள் செய்யப்பட்டது. அந்த முயற்சியில் ஒரு அங்கமாகத்தான் உயிர்களை பாதுகாக்கணும் என்றதற்காக வேண்டி எங்களுடைய உயிரை பணயமாக வைத்து இந்த இடத்துல இந்த சகோதரர்கள் அதே போல் மாஷா அல்லாஹ் வந்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தையாக இதற்கு ஊண்டுகோலா ஊண்டுதலாக இருந்த பலர்கள் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக என்னுடைய ஜமியத்துல் உலமா, அதே போல பேருவல மர்தானைய மர்தானையை சேர்ந்த என்னுடைய போட் சங்கம், அதே போல் அவனுடைய சேரிட்டி சங்கம், அதே போல் இந்த மீனவர்களுடைய அவனோட தொழிலை முட்டுட்டு வந்து அதே போன்று இதற்காக வேண்டி பாடுபட்டவர்கள், அதுக்கு இந்த இவர்கள் எல்லாத்தையும் வழிநடாத்துறதுக்காக வேண்டி ஒரு மிக பக்க பலமாக என்னோட கொரோனாவை போலீஸ் டிவிஷனில் அல்ஹம்துலில்லாஹ், அதே போல் ஆர்மியில் நேவியில், அதே போல் குறிப்பாக நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி என்னோட ஓஎஸ்சி மஹத்தியா மிச்சம் மிச்சம் நூற்றுக்கு நூறு வீதம் இல்லை நூற்றுக்கு ஆயிரம் வீதம் இந்த விஷயங்கள்ல ஒத்துழைப்பாக இருந்தார்கள். அதுக்கு அதோட சேர்த்து என்னோட மத்தியா இவங்களும் மிக கோஆர்டினேட் பண்ணி அழகான முறையில் ஒவ்வொரு போட்லையும் எந்த எந்த விதமான ஒரு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு போலீஸை போட்டு, அதே போல கோஆர்டினேட்டரை போட்டு, அதே போல வழிகாட்டலை போட்டு, ரெண்டு மூணு உதவியாளர்களை போட்டு அழகான முறையில் கொண்டு வர வழிநடாத்தி இன்று வரங்காட்டியும் வழிநடாத்தி கொண்டிருக்கிறாங்க. நான் நம்புற மாதிரிக்கு என்னோட கொரோனா நாங்கள் இது பல காலங்கள் பல பல சந்தர்ப்பங்கள்ல இதை பார்த்துருக்கின்றோம் அனர்த்தங்களை. ஆனால் அனர்த்தத்தில் ஒரு வித்தியாசமான எங்களோட கோஆர்டினேட் பண்ணி மிக வேகமான முறையில எங்களுக்கு உதவி செஞ்ச அதுக்கு நாங்கள் உண்மையிலேயே இந்த கொரோனாவை ஓஎஸ் மாத்தி அதே போல் அதுக்கு உதவியாளர்களாக இருந்தவர்களை நன்றி செலுத்துகிறோம். அதே போன்று யுத்தமுதாவை நேவி, ஆர்மி, பொலி, அதே போல எஸ்டிஎஃப் எல்லாரும் சேர்ந்து உதவி செஞ்சாங்க. அதே போல இங்க எங்களோட பிரதேச சபை அதிலிருந்து மாஷா அழகான அழகான முறையில் அந்த விஷயங்களை எங்களை ஞாபகப்படுத்தி தந்தாங்க. எல்லா எல்லா விஷயத்தையும் ஒழுங்குபடுத்தி தந்து தந்திருந்தாங்க. இதற்காக வேண்டி சல்லி செலவழிச்சவங்க, அதே போல அதை சாப்பாடு சாப்பாட்டுக்காக வேண்டி உதவி செஞ்சவங்க, அதே போல எல்லாருக்கும் நாங்கள் இந்த இடத்துல நன்றி செலுத்துறதோட குறிப்பாக ஒரு கோல்ல இப்படியான அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டது என்றதற்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் உங்களோட சொந்த தொழில்களை விட்டுட்டு, உங்களோட சொந்த குடும்பங்களை விட்டுட்டு நீங்க இந்த இடத்துக்கு வந்தது ஒரு நாளும் நாங்க மறக்க மாட்டோம். கொரோனா மக்களும் மறக்க மாட்டோம், ஜமியாவும் மறக்காது, அதே போல இந்த சங்கங்களும் மறக்காது. என்னோட ரிஷாத்ர ரிஷாத்னான ஆரம்ப காலத்திலிருந்து இந்த விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவர். அவங்க நாங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே அவனுடைய போட்டெல்லாம் வந்து மாஷா அல்லாஹ் ஃபஸ்லான் சாப் அதுக்கு உதவியாக இருந்த எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா எல்லா அமைப்பிலும் உதவியாக இருந்து இருந்தீர்கள். அல்லாஹ் அவங்க எல்லாருக்கும் கபூல் செஞ்சு கொள்வானாக. அதே போல மாஷா அல்லாஹ் இதற்காக வேண்டி ஊர் ஊரில் உள்ளவர்கள், அவருடைய குடும்பத்தார்கள், நான் நம்புறேன் அவருடைய மனைவிமார்களும் கூட இதற்கு பெரிய நன்மைகளை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். அவருடைய நான் நம்புற மாதிரிக்கு ஒவ்வொருத்தரும் தூங்கின காலம் வந்து ஒரு ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் தான். அல்லாஹு தாலா அவங்களோட ஆரோக்கியத்துல பறக்க செய்வானாக, அவங்களோட ஆஃபியத்தை தருவானாக, குடும்பங்களோட கஷ்டங்களை போக்க வைப்பானாக. அதே போல அவங்களுக்கு ஊக்குவிப்ப இதற்கு பின்னாலேயும் பல வகையான சந்தர்ப்பங்கள் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையும் தெம்பையும். அதே போல மாஷா அல்லாஹ் இதுல இதுல என்ன விஷயம் என்ற மிக முக்கியமான விஷயம், கண்ணால பல வகையான உண்மைகளை பார்க்கறது சந்தர்ப்பத்துல மிக முக்கியமான சந்தர்ப்பம் தான். இதுல பௌத்த, இஸ்லாமிக், அதே போல ஹிந்து, கத்தலிக் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஸ்ரீலங்கன் என்ற ஒரு ஒரு உணர்வை காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்ளணும், அதை கபூல் செஞ்சு கொள்ளணும். இதே மாதிரி கடைசி வரங்காட்டியும் நாங்கள் ஒன்றாக நிற்போம். நாட்டுக்கு எதுவும் ஒன்று சொன்னா, மக்களுக்கு எதுவும் ஒன்று சொன்னா, அது ஜாதி மத கொலை ஒன்றும் இல்லாம எல்லாமே நாங்க சேர்ந்து பாடுபடணும். அதே போல குறிப்பாக பலர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு துவா செய்யணும். ஏன்னா அவர்களுக்கு திரும்ப மீள் கட்டமைப்புக்கு அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கங்காட்டியும் எங்களுக்கு ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கின்றது என்றதை எங்களால் இயலுமான உதவிகளை நாங்கள் செய்வோம். அதே போல கடைசியாக இதுக்கு ஏற்பாடு ஏற்பாடு செஞ்ச வாலிபர்கள், அதே போல ஜம்இய்யா, அதே போல அதற்கான உதவியாக இருந்தவர்கள் எல்லோருக்கும், பின்னால் இருந்து பொருளால் உதவி செஞ்சவர்கள், அதே போன்ற உங்களோட குடும்பத்தார்கள் எல்லோருக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் தஆலா இந்த சந்தர்ப்பத்தை ஒரு கபூலியத்துக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.